Hi.
Hi.
Hello everybody. We will welcome.
இந்த வின் டிவி உங்கள் யாவரையும் வரவேற்கிறது. இப்போ நாம ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஷோவை தான் பார்க்க போறோம்.
எத்தனையோ பிரபலமான நடிகர், நடிகைகள், அரசியல்வாதிகள், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனெல்லாம் நம்ம பேட்டி எடுத்திருக்கோம். ஆனால் இப்போது நம்ம பேட்டி எடுக்க போகிறது ஒரு வில்லனை.
இப்போ அவரை பார்க்க ஆசையா இருக்கிற தமிழ் உறவுகளுக்கு நன்றி.
நிகழ்ச்சிக்கு ஆரம்பமாக கரங்களை தட்டி அவரை வரவேற்போம். We will welcome the end of the opening of the shows.
Benito, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
Okay, you don't be afraid.
ரொம்ப வித்தியாசமான உருவமா இருக்குமோ?
வாங்க வாங்க சார், எங்கள் வின் டிவி சார்பாக உங்களை வரவேற்கிறோம்.
சார், நீங்க வரும்போதே ரொம்ப எஃபெக்டா வரீங்க. உங்க சிரிப்பு கூட ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
சார், உங்கள் பேர் என்ன, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்களோட ஒர்க் என்ன, இதெல்லாம் உங்களால் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
என் பெயர் உலகத்தின் அதிபதி. நீ இந்த பூமியில் வருவதற்கு முன்பாகவே, இந்த பூமியில் மனிதர்களை படைப்பதற்கு முன்பாகவே இருந்தவன். நான் எங்கேயும் இருப்பவன், எப்போதும் இருப்பவன்.
சார், கோச்சிக்காதீங்க.
ஓகே ஓகே,
அது என்ன உலகத்தின் அதிபதி உங்க பெயரா?
அது பெரிய கதை. அதை பத்தி பேச உனக்கு வேதம் தெரிந்திருக்க வேண்டும்.
வேதமா? ஓ, நீங்கள் பைபிளை பற்றி சொல்கிறீங்களா?
நீ கிறிஸ்தவளா?
ஆமாம்.
இன்னைக்கு இருக்கும் கிறிஸ்தவர்களின் 100க்கு 95% வேதத்தை வாசிப்பதில்லை. அவர்கள் வாசிக்காத வரை எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
இந்த காலத்தில் பைபிள் படிக்க நேரம் எங்கே இருக்கு?
சரி, உலகத்தின் அதிபதினு சொன்னீங்களே, கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம்.
ஆதியிலே தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கி ஆதி மனிதன் ஆதாமிடம் கொடுத்து ஆண்டு கொள்ளுங்கள் என்றார். அது மட்டுமா, அவனை அவருடைய சாயலாக அவர் ரூபத்தின்படியே படைத்தார். இவையெல்லாம் எங்களுக்கு பிடிக்கவில்லை.
அப்படின்னா உங்க பின்னாடி நிறைய பேர் இருக்காங்களா?
நாங்க பல கூட்டங்களாக செயல்படுகிறோம்.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே, சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு கூட்டம் விசுவாசிகளுக்குள்ளாக பெருமையை தூண்டுவோம். என்னை போல பாட, பைபிள் வாசிக்க, ஊழியம் செய்ய யாராலையும் முடியாதுன்னு நினைக்க வைப்போம். நான் ஊழியம் செய்யலனா இந்த சபையே அவ்வளவுதான். எங்க குடும்ப சபைக்கு வரவில்லை என்றால் சபைக்கு நஷ்டம். நான் காணிக்க கொடுக்கலனா பாஸ்டர் கஷ்டப்படுவாரு, திண்டாடுவாரு. அப்படிப்பட்ட எண்ணத்தை நாங்க கொடுப்போம். ஆனால் அந்த ஊழியரையும் அந்த சபையையும் ஆண்டவர் நடத்துகிறார்.
கரெக்ட். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நடத்துகிறார்.
ஐயோ, தலை சுத்துது, அந்த பேரை சொல்லாத. டேய் டேய், அறிவு கெட்ட முட்டாளே, நீ சொல்லலாமா அந்த பேரை?
சரி சரி, வேற என்ன எல்லாம் உங்க கூட்டம் செய்யுது?
வேசித்தனத்தையோ விபச்சாரத்தையோ கோல் சொல்றது, ஈகோ பார்க்கிறது, இதெல்லாம் செய்வோம். இதெல்லாம் அவங்க மனசுல ஒரு புள்ளி அளவுதான் இருக்கும். ஆனா நாங்க அதை கோலமே போட்டுடுவோம். அது மட்டுமா, ஏழையா இருந்தவங்க சூனியம், mandhiram, தரித்திரம், வறுமை, விபச்சாரம், பலவீனம், இப்படிப்பட்டவங்க சபைக்கு வந்து ரட்சிக்கப்பட்டு ஆசீர்வாதமாய் வருவாங்க.
ஓ, அப்படியா?
அவசரப்படாத. அவங்க தன்னை நடத்தினவர்களை உதாசீனப்படுத்தி அவங்களுக்கு விரோதமாகவே சபையில எழும்புவாங்க. அதை நாங்க அதிகமா நெருப்பு போட்டு கொளுத்தி அவங்களை எங்க பக்கம் திருப்புவோம். 2 தெசலோனிக்கேயர் 2:4 எங்க கெட்ட புத்திய விசுவாசிகளிடம் நாங்கள் பாஸ் பண்ணுவோம்.
சீ, இப்படி கெட்ட புத்தி யூஸ் பண்றியே, உனக்கு மனசாட்சியே இல்லையா?
ஏய், என்ன மதிப்பு குறையுது?
Sir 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 please கோச்சிக்காதீங்க, உட்காருங்க சார். ஆமா, எல்லா விசுவாசிகளிடமும் கெட்ட புத்தியை யூஸ் பண்ணுவீங்களோ?
நோ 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 சொல்றேன். தன்னை தாழ்த்தி ஜபிக்காதவங்க, சத்தியத்தை படிக்காதவங்க, மற்றவரை குறை சொல்றவங்க, இயற்கையாகவே ஆணவம், அகங்காரம், திமிர், வீண் பேச்சு, தீமைக்கு ஒத்து போறவங்க, சத்தியத்தை தனக்காக மாத்துறவங்க, என்னை பீட் பண்ண யாராலும் முடியாதுன்னு நினைக்கிறவங்க, சபையின் பிரசங்கம் ஆலோசனைக்கு முறுமுறுக்கிறவர்கள் எல்லாரும் எனக்கு பிரியாணி ஐஸ்கிரீம் மாதிரி.
சரியா சொன்ன என் சிஷ்யா. குறிப்பாக வாலிப பிள்ளைகளை இன்டர்நெட் மூலமாக சீரழிப்பது, தேவனுடைய பயபக்தியிலிருந்து விலக வைத்து எங்களை பரலோகத்திலிருந்து தள்ளின ஆண்டவரை வாலிப பிள்ளைகளின் மனதிலிருந்து தள்ளுவதே எங்கள் வேலை.
இத்தனை வேலை பார்க்குற உங்களுக்கு வேற பெயர்கள் இருக்கா?
நான் சொன்னா உனக்கு மயக்கமே வரும். சொல்றேன் கேளு. ஒளியின் தூதர், பொல்லாங்க, எதிராளி, அசுத்த ஆவி, சோதனைக்காரன், பொய்யன், குற்றம் சாட்டுகிறவன், வலு சர்ப்பம், மனுஷ கொலைபாதகன், பொல்லாத ஆவி, திருடன், பெயல்செபூல். போதுமா? இன்னும் வேணுமா?
பா, தலையே சுத்துது சார்.
இதெல்லாம் போதாது, இன்னும் தீவிரமா செயல்பட டெய்லி மாநாடு போடுறோம்.
தீவிரமாவா? அப்படி என்ன செய்றீங்க சார்?
உலகத்துல விக்கிரக ஆராதனை, மதவேத சண்டை, போதை பொருட்கள், ஜாதி கலவரம், கொலைகள், கொள்ளை நோய்கள், விபத்துகள், இதையெல்லாம் செய்கிறோம். முக்கியமா பெண்களை எங்களோட கண்ட்ரோல்ல வைத்துக் கொள்ள நாங்கள் போட்ட மாஸ்டர் பிளான் தான் மெகா சீரியல் திட்டம். இந்த திட்டத்தால எனக்கு அமோக வெற்றி.
ஐயோ, இது ரொம்ப அபத்தமா இருக்கே.
சின்ன குழந்தைகளை கூட நாங்க விட்டு வைக்கல, அவங்களையும் போனுக்கு அடிக்ட் ஆக்கிட்டோம். லவ் அஃபெக்ஷன் பாத்தியா? பொண்ணும் பொண்ணும் லவ் பண்ணுதுங்க. இதெல்லாம் எங்க வேலைதான்.
ஆம்பளைய ஆம்பளைய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க தலைவா.
எஸ் எஸ், அப்பப்ப பாயிண்ட் எடுத்து கொடுக்கிற பாத்தியா? உனக்கு போனஸா ஒரு கிராமத்தை தரண்டா.
ஆமா, இதனால உங்களுக்கு என்ன லாபம்?
மனுஷன ஆண்டவர் அவருடைய சாயலை கொண்டு படைத்தார். பரலோகத்திலும் முதலிடம் மனிதனுக்கு. யோவான் 14:20 படிச்சு பாருங்க. எங்களுக்கு இல்லாத போஸ்டிங் மனிதனுக்கு கிடைக்க கூடாது. அதனால தான் ஏதேன் தோட்டத்துல தேவ சாயலை கெடுத்தோம்.
ஐயோ, இது ஓவரா இருக்கே.
மனுஷனுக்காக அந்த ஆண்டவர் இறங்கி வந்து எங்களிடமிருந்து மீட்க தன்னுடைய ரத்தத்தையோ தன் உயிரையும் கொடுத்து மோட்சத்துக்கு வாங்க என்று சொன்னார். கிறிஸ்தவங்க கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்த உடனே ஆண்டவரை விட்டு விலகி, குறிப்பாக வாலிப பிள்ளைகள் தான் படிக்க போகிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, ஃப்ரெண்ட்ஷிப் மத்தியில அவங்கள மாதிரியே இவங்க மாறி ஆண்டவரையே விட்டு பின்வாங்கி முதல்ல எப்படி இருந்தாங்களோ அதே நிலைமைக்கு வருவாங்க.
ஆமா, நீங்க இயேசுன்ற பேரையே யூஸ் பண்ண மாட்டீங்களே, ஏன்?
ஐயோ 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 ஐயோ, அந்த பேரை சொல்லாதீங்க, அந்த பேரை சொல்லாதீங்க, எனக்கு எரியுது, எனக்கு எரியுது.
சரி, கிறிஸ்தவங்க கிட்ட நீங்க எப்படி மூவ் பண்ணுவீங்க?
அவங்க ஆசை எதுலன்னு தெரிஞ்சு அந்த ஆசைக்குள்ளாக தான் நாங்க போய் இந்த உலகத்தை காட்டுவோம். மொத்தத்துல தனி ஜபத்தையோ பைபிள் படிக்கிறதையோ நாங்க தடை செய்வோம். அவங்களை மேலோட்டமான கிறிஸ்தவர்களாக வாழ வைப்போம். ஆனால் உள்ளார்த்தமான வாழ்க்கையில் எப்பவுமே நாங்க கிறிஸ்தவத்தை விரும்ப மாட்டோம்.
அப்ப உங்களுக்கு கட்டாயம் நரகம்தான்.
நரகத்துக்கு ஒரு கூட்டத்தை கொண்டு போகதான் இத்தனை வேலையும் செய்கிறோம். ஆனா இந்த கிறிஸ்தவர்களுக்கு தெரியல, சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தா உயர்ந்த ஆசீர்வாதத்தையோ பரலோகிலே ஆண்டவரோடு வாழும் பாக்கியத்தை அடைவார்கள். இந்த உலகத்துல போராட்டம் பிரச்சனை வரும், ஆனால் உண்மையான கிறிஸ்தவர்களை மேற்கொள்ளாது. இத தெரியாம இவர்கள் தேவனையோ தேவனுடைய ஆராதனையை அசட்டை பண்ணி உலக வாழ்க்கைக்கு தங்களை ஒப்பு கொடுப்பதினால் ஈஸியா இவங்களை கேப்சர் பண்றோம். இதுதான் ரகசியம்.
நம்ம மாநாட்டுக்கு நேரம் ஆச்சு, வாங்க சீக்கிரம் போலாம்.
ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு போற,
சொல்லுங்க சொல்லுங்க சார், ஆனா நல்லதா சொல்லுங்க சார்.
இது கிருபையின் காலம்.
ஆனால் என்னை பார், என் அழகை பார், என் நடையை பார், என் உடையை பார் என்று வாழும் கிறிஸ்தவர்கள் இருக்கும் வரை எங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களையோ பாவ உணர்வு, குற்ற உணர்வு, உலகத்தோட ஒத்து போகாதவங்க, தன்னை தாழ்த்தி தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறவங்க, இவங்களை மட்டும் எங்களால தொடவே முடியாது. <laughs> வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். <laughs>
ஹாய், ஹலோ, வணக்கம். இவ்வளோ நேரமா இந்த ஷோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. இந்த சாத்தானானவன் மனுஷனை எப்படிலாம் ஆட்டி படைக்கிறான்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த உலகத்துல வாழ்ற நாம ரொம்ப உஷாரா இருக்கணும். இது மத சம்பந்தப்பட்டதுல, இது நம்மளோட ஆன்மா சம்பந்தப்பட்டது.
ஜாக்கிரதையா இருந்து ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தமாவோம். See you at event.
Bye bye.
Thank you. God bless you. Bye bye.
ஐயோ பெனிட்டா, மனிதர்களை இப்படி பாடுபடுத்தி நரகத்துக்கு கொண்டு போகுது இந்த சாத்தான்.
என்னாச்சு பவித்ரா?
இனி நான் பாவ மன்னிப்பை பெற்று ஆண்டவர் காட்டு வழியில மட்டும்தான் நடப்பனே.
ச்சே பவித்ரா, நான் எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்துக்கிறேன். ஏசப்பா பற்றி தெரிஞ்சும் கூட நான் ஏசப்பா விட்டு விலகி ஒரு நேம் கிறிஸ்டியனாக இருந்திருக்கிறேன். அது மட்டுமா, ஃப்ரெண்ட்ஷிப்காக, ரிலேஷனுக்காக, உலகத்துக்காக ஒரு வேஷம் போட்டேன். அது மட்டுமா, சர்ச்சில் ஒரு வேஷம், வெளியில் ஒரு வேஷம்னு போட்டிருக்கேன். இந்த இன்டர்வியூ மூலமாக சாத்தானுடைய தந்திரத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, ஃபஸ்ட்டு பிளேஸு ஏசப்பாவுக்கு மாத்திரம்தான்.
ஆமா பெனிட்டா, நானும் இனிமேட்டுக்கு ஏசப்பாவுக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுப்பேன்.
சரி சரி, வாங்க போகலாம்.
சரி போலாம்.